உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழில் உள்ள புத்தகங்களின் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இந்த புதிய யூடியூப் சேனல். நான் சொல்றது கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது அச்சத்தை அடித்து நொறுக்கு. எழுதியவர் வந்து நந்தவனம் சந்திரசேகரன். அச்சமே நம் வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் அனுபவிக்கப்படாமல் தடுக்கிறது. எதற்கெடுத்தாலும் அச்சப்படுவதால் ஒன்றுமாக போறதில்லை. அச்சம் என்பது அச்சம் என்பது மடமையடா என்கிறார் கண்ணதாசன். இந்த மடமையில் மூழ்கி தினம் தினம் செத்து மடிவது சரியா? அச்சப்படாமல் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வது சரியா? எல்லா மனிதர்களுக்குள்ளும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கி ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஆனால் இந்த அச்சமே வாழ்க்கையை முன்னேற விடாமல் அலங்கோலமாய் வைத்திருக்கிறது. அச்சத்தை அடித்து நொறுக்கி எதிர்த்து நின்றால் மட்டுமே நாம் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். பயத்துக்கு எதிர் திசையில் விழிப்புணர்வுடன் நீங்கள் செல்ல ஆரம்பிக்கும் போதே நீங்கள் ஞானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்கிறார் ஓசோ. ஒரு துறவி ஆலயம் ஒன்றில் தரிசனத்திற்காக சென்றிருந்தார். தரிசனம் முடிந்து அவர் திரும்பும் போது ஆலயத்திற்குள் இருந்த குரங்கு பட்டாளம் அவரை சூழ்ந்து கொண்டது. குரங்குகளைக் கண்டு பயந்து ஓடினார் துறவி. குரங்குகள் அவரை பின்தொடர்ந்து விரட்டி கொண்டிருந்தன. என்ன செய்வதென்று துறவி தடுமாறிக் கொண்டிருந்தார். அந்த நேரம் தூரத்தில் இருந்த ஒரு துறவி இந்த காட்சியை கண்டார். அவர் வானரங்களால் விரட்டப்பட்ட துறவியை நோக்கி, தயவு செய்து ஓடாதீர்கள், நின்று நிதானத்தோடு திரும்பி உங்களை விரட்டும் குரங்குகளை அதட்டும் தோரணையில் ஒரு பார்வை பாருங்கள் என்றார். துறவியும் திரும்பி தன்னம்பிக்கையோடு குரங்குகளை எதிர்கொண்டு முறைத்து பார்த்தார். இதை சற்றும் எதிர்பாராத குரங்குகள் தாங்கள் வந்த வழியே திரும்பி சென்று விட்டன. இங்கே அச்சப்படாமல் எதிர்த்து நின்றதாலேயே துறவி ஆபத்திலிருந்து தப்பினார். இப்படித்தான் நம் வாழ்க்கையில் பல ஆபத்துகளை கண்டு அச்சத்தோடு வாழ்ந்து வருகிறோம். நீந்துங்கள் அல்லது மூழ்குங்கள் என்கிறார் ஷேக்ஸ்பியர். அதாவது துணிந்து செல்லுங்கள், வெற்றியோ தோல்வியோ பிறகு பார்த்து கொள்ளலாம் என்கிறார். எதிலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கே தயங்கினால் அல்லது இதெல்லாம் நமக்கு ஒத்துருமா என்று அவநம்பிக்கை கொண்டால் நாம் எந்த வெற்றியை அனுபவிக்க முடியும்? அறியாமையால் உச்சம் உண்டாகிறது, அச்சமே துன்பத்துக்கு வழிவகுக்கிறது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். ஒரு விமானம் பறந்து கொண்டிருக்கும் பொழுது விமானத்தில் விபத்து என்று கட்டுப்பாட்டு கருவியில் சிவப்பு விளக்கு எரிந்தது. விமானத்தை ஓட்டிக் கொண்டிருந்த அந்த ஐரோப்பிய விமானி என்ன என்று பார்த்தபோது எரிபொருள் பகுதி கசிவு தென்பட்டது. இன்னும் சில நிமிடங்களில் விமானம் தீப்பற்றி வெடித்து சிதறும் என்பது அவருக்கு புரிந்தது. தான் இருக்கையில் இருந்த பட்டனை அழுத்தி பாராசூட் மூலம் குதிக்க முயற்சித்தார். சோதனையாக அவர் பட்டனும் பாராசூட்டும் வேலை செய்யவில்லை. காலம் கடத்த விரும்பாத அவர் சட்டென விமானத்தின் வெளியே குதித்தார். ஆறாயிரம் அடி உயரத்தில் இருந்து குதித்த அவர் ஒரு ஏரியில் விழுந்தார். கண் விழித்து பார்த்தபோது நெருப்பு பிளம்பாக விமானம் வெடித்து சிதறியது. எல்லோரும் தப்பித்து எப்படி என்று எப்படி என்று கேட்டார்கள். விமானம் வெடிக்க சில நிமிடங்கள் தான் இருக்கிறது, உள்ளே இருந்தால்தான் இறப்பது உறுதி. எனவே வெளியே குதித்து பார்க்கலாம், பிழைத்தால் வாழ்வு, இல்லையேல் சாவு என்று முடிவு செய்து குதித்தேன். கடவுள் காப்பாற்றினார் என்று கூறினார் அந்த விமானி. இங்கே அந்த விமானி கடவுள் காப்பாற்றினாரோ இல்லையோ, அவரது துணிச்சலான முடிவுதான் அவரை காப்பாற்றியது.
விமானம் வெடிக்கப் போகிறது, பாராசூட்டும் வேலை செய்யவில்லை, இனி வாழ்க்கையில் அவ்வளவுதான் என்று அவர் முடங்கி இருந்தால் உயிர் பிழைத்திருக்க முடியாது. வாழ்வோ சாவோ எது நடந்தாலும் சரி என்ற அவரது துணிச்சலும் தன்னம்பிக்கையுமே அவரை காப்பாற்றின. தைரியம் அல்லது துணிச்சல் வெறுமனே வந்துவிடாது. நம்மை அதற்கு தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தகுதியான அடித்தளங்களை நாம் பெறுகின்ற போது தைரியம் தானாகவே வருகிறது. பொருளாதாரம் கையில் இருக்கும் பொழுது தொழிலில் முதலீடுகளை துணிந்து செய்ய முடிகிறது. கற்ற கல்வி ஆழமாக அகலமாக உள்ள போது ஒரு பேராசிரியரால் புகழ்பெற்ற பாடம் எடுக்க முடிகிறது. அனுபவங்களையும் அச்சாரமாக கொள்கின்ற விற்பனை பிரதிநிதி தன் இலக்கை எளிதில் அடைய முடிகிறது. ஆனால் இவை அனைத்தும் அடிப்படை தயார் செய்தியில் செய்ததில் தகுதி பெறுவதில் அடங்கியுள்ளது. அடிப்படையில் தங்களை தயார் செய்து கொண்டவர்களே வெற்றியாளர்கள். தயார் செய்வதற்கு முதலில் என்னால் முடியும் என்ற துணிச்சல் வேண்டும். நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கைதான் சாதனைக்கு அடிப்படை என்கிறார் ராஜாஜி. ஆங்கிலேயர்களின் பீரங்கிகளை கொண்டு மகாத்மா காந்தி அச்சப்பட்டிருந்தால் நம் தேசத்திற்கு விடுதலை பெற்றிருக்க முடியாது. அகிம்சை என்ற ஆயுதத்தால் வெல்ல முடியும் என்று நம்பினார். நேரக்கூடிய அபாய அபாயத்திலிருந்து அபாயத்திற்கு பயந்து பின்வாங்குவதோ அல்லது புறமுதுகு காட்டி ஓடுவதோ மிக தவறான செயலாகும். இவ்வாறு செய்யும் போது அபாயம் இரு மடங்காகும். மாறாக பின்வாங்காமல் அபாயத்தை எதிர்கொண்டால் அது பாதியாக குறையும். எதையும் கண்டு அஞ்சி ஓடாதே, ஒருபொழுதும் ஓடாதே என்கிறார் வின்ஸ்டன் சர்ச்சில்ஸ். இராணுவத்தில் கடுமையான பயிற்சிகளை கண்டு சிலர் பயந்து ஓடிவிடுவார்களாம். ஆனால் எல்லா பயிற்சிகளையும் துணிச்சலாக ஏற்றுக்கொண்டு பயிற்சி எடுப்பவர்களே வீரா வீரர்களாகிறார்கள். அரசும் அவர்களுக்கு சிறந்த அங்கீகாரம் வழங்கி பாராட்டுகிறது. சோதனைகளை கண்டு பயந்து ஓடுபவர்களால் ஒரு நாளும் சாதனைகளை செய்ய முடியாது. வாழ்க்கை தைரியத்தோடும் தியாக உணர்வோடும் முன்னோக்கி வாழ வேண்டும். நாம் ஈடுபட வேண்டிய ஒவ்வொரு கடினமான தொழில் என்று செல்லி குறிப்பிடுவது போல இந்த கடினமான தொழிலில் தோல்விகளை தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடுபவர்களே வெற்றி பெறுகிறார்கள். சௌடினி என்ற எழுத்தாளர் தன்னுடைய த ஹவுஸ்லினி சுச்சுவேஷன் என்ற நூலில் வெற்றியடைய தடையாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று சில குறிப்புகளை தருகிறார். புதுமையாக சிந்திக்க வேண்டும் என்றால் பலர் பயப்படுகிறார்கள். காரணம், புதிதாக ஒன்றை செய்வது என்றால் பயன் பழையது ஒன்றை கைவிட்டாக வேண்டும். இது யாருக்கும் பிடிப்பதில்லை. இது இப்படித்தான் என்று பழைய சிந்தனைகளை அலைகள் முன் முடிவுகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தால் நம்மால் எப்போதும் புதிதாக சிந்திக்கவே முடியாது. சின்ன விஷயம் என்று எந்த யோசனையையும் நிகர் நிகார் நிரகரிக்காதீர்கள் நிராகரிக்காதீர்கள். காலப்போக்கில் பெரிய யோசனைகளை விட இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு அதிக அளவு லாபத்தை கொண்டு வரும். எல்லாம் இப்படியே இதே போல் காலகாலத்துக்கும் இருந்துவிட இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைப்பது உலகின் மிக பெரிய அசட்டுத்தனம். முன்னேற்றத்தின் எதிரி. அதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை. கேடு.
டெட்லைன் கெடு வைத்துக் கொண்டு என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லாதீர்கள். கடுமையான நெருக்கடிகளுக்கு நடுவிலும் நல்ல யோசனைகள் வர முடியும், வர வேண்டும். ஹவுடினி சொல்வது போல நல்ல யோசனைகள் வரும்பொழுது பக்குவமாக கையாள தெரிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வருமா, ஏதாவது தப்பு நடந்துவிட்டால் என்று அச்சப்பட்டாலோ அவநம்பிக்கையுடன் இருந்தாலோ வாழ்க்கையில் எல்லா நாட்களும் தோல்விகள் தான் நகரும். துணிச்சலானவர்கள் பயத்தை மீறி காரியத்தில் இறங்கிவிடுகிறார்கள். ஆனால் பயந்தாங்குழிகளோ அச்சத்தால் செய்த செய்ய வேண்டிய எதையும் செய்யாமல் தயங்கிக் கொண்டே இருந்து விடுகிறார்கள் என்று டாக்டர் நாகூர் ரூபி சொல்வது போல அச்சப்படுபவர்கள் வாழ்க்கையில் எதையும் செய்யாமல் இறந்து விடுகிறார்கள். அச்சத்தை அடித்து நொறுக்கி துணிந்து செயலில் இறங்குபவர்களே வரலாறாய் வாழ்கிறார்கள். அச்சம் இயற்கையானது, எனவே அதற்குரிய இடத்தில் அதை வைக்க வேண்டும் என்று அஸ்வத்தாமா என்ற அறிஞர் சொல்வது போல அச்சத்தை எந்நேரமும் தூக்கி தோளில் போட்டுக்கொண்டே திரியாமல் அதற்கான ஒரு பெரிய இடத்தில் வைத்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டும். அடிமேல் அடி அடியத்தால் ஆடிக்காற்றில் அம்மி கூட நகரும் என்பார்கள். அச்சத்தை அடித்து விரட்ட முடியாதா என்ன? முடியும். அச்சம் பற்றிய சிந்தனையே இல்லாமல் செயல்படுங்கள். இது உங்கள் பக்கம் தலை காட்டாது. துணிச்சலோடு கைகுலுக்கி பயணத்தை தொடங்குங்கள். வெற்றி உங்களுக்கு வெகு அருகில்தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.